அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. Hazrat ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனத்திலிருந்து பூமிக்கு அனுப்பிய பிறகு சுமார் 350 ஆண்டுகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தவறை நினைத்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தொடர்ந்து கேட்கிறார்கள், அழுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்முல் ஆதமை Hazrat ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளுகிறான். இதை விவரிக்கும் விதமாக ஒரு நிகழ்வை குறிப்பிடுகிறார்கள். Hazrat ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனத்திலிருந்து இறங்கிய பொழுது மயிலையும் பாம்பையும் அல்லாஹ் உலகத்திற்கு இறக்குகிறான். மயிலுடைய தோகையின் அழகை பார்த்த Hazrat ஆதம் அலைஹிஸ்ஸலாம் 350 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மயிலுடைய தோகையை பார்க்கும் பொழுது இந்த வார்த்தைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்கா செய்கிறான். அவனுடைய பாவ மன்னிப்பினுடைய அடையாளமாக இந்த வார்த்தைகளை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தருகிறான். இந்த கலிமாத்துக்களை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஏன் தர்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவினுடைய தூரத்தின் காரணத்தினால் மிக அழுகிறார்கள், தன்னுடைய நிலையை நினைத்து வருந்துகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் தொடர் பாவ மன்னிப்பில் ஈடுபடுகிறார்கள். அல்லாஹ் இந்த கலிமாத்துக்களை தந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து இந்த கலிமாத்துக்களை ஓத ஆரம்பிக்கிறார்கள். இந்த கலிமாத்துக்களை அதிகமாக ஓதி வந்ததின் காரணத்தினால் ஆலமே பாலாவினுடைய திரைகள் விலகி மறுமையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட அந்தஸ்தில் வாழ்வார்கள் என்பதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் காட்டுகிறான். அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெளிவாகிறது, அல்லாஹ் நம்மை முழுவதுமாக வெறுத்து ஒதுக்கிவிடவில்லை, மாறாக மறுமையில் நமக்கு உயர்ந்த அந்தஸ்துகள் இருக்கிறது என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், நிம்மதி பெறுகிறார்கள். மேலும் இந்த கலிமாத்துக்களை அதிகமாக ஓதி வந்ததின் காரணத்தினால் இந்த கலிமாத்துக்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு சமயங்களில் உதவி செய்திருக்கிறார்கள். மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து பல்வேறு ஆலோசனைகளை பெற்று வாழ்ந்தார்கள் என்பதாகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த கலிமாத்துக்கள் எவ்வளவு உயர்ந்ததாக அருளப்பட்டதென்றால், எப்பொழுதெல்லாம் அல்லாஹுவினுடைய தூரத்தை அவர்கள் உணர்வார்களோ, கவலையுறுவார்களோ, ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனத்துல படைச்சு அவங்கள வச்சு அழகு பார்த்தான், ஆனா பூமிக்கு அல்லாஹ் அனுப்பிட்டான். எப்பொழுதெல்லாம் அவர்கள் தூரத்தை உணர்வார்களோ இந்த கலிமாத்துக்களை ஓத ஆரம்பிப்பார்கள். ஆலமே பாலாவினுடைய திரைகள் விலகும், சுவனத்தில் அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. மேலும் Hazrat ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த கலிமாத்துக்களுடைய பொருட்டை கொண்டு அவர்களுடைய மறுமையினுடைய பாதையை, ஆன்மீகத்தினுடைய பாதையை அல்லாஹ் தொடர்ந்து வழிநடத்தினான் என்பதாகவும் கூறப்படுகிறது. இப்ப இந்த கலிமாத்துக்களுடைய வசீஃபாக்களை நம்ம பார்த்துருவோம். ஒருவருக்கு மிகப்பெரிய தேவை இருக்கிறது, ஏதேனும் ஒரு ஹாஜத் இருக்கிறது என்றால் ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த மதியம் 12 மணிக்கு இந்த வசீஃபாவை அவர் ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பமாக ஒரு முறை பிஸ்மில்லாஹுடன் இணைத்து அல்ஹம்து சூராவை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹோடு இணைத்தனா எப்படி? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம்னு ஆரம்பிச்சு ஆமீன் வரைக்கும். பிறகு இந்த கலிமாத்துக்களை அவர் 24 தடவைகள் ஓத வேண்டும். நம்ம பின்னாடி சொல்லுவோம் அந்த கலிமாத்து என்னன்னு. 24 தடவைகள் ஓதணும். ஓதிட்டு பிறகு மீண்டும் ஒரு முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை பிஸ்மில்லாஹுடன் இணைத்து ஓதணும். இந்த Hazrat ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய இந்த கலிமா இதற்கு சலவாத்து கிடையாது. இதனுடைய ஆரம்பம் மற்றும் கடைசியில பிஸ்மில்லாஹுவோடு இணைத்த சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு முறை. நான் சொல்ல போகிற எல்லா வசீஃபாக்களுக்குமே சூரத்துல் ஃபாத்திஹான்னு நான் உங்களுக்கு சொன்னேன்னா பிஸ்மில்லாஹுவோடு இணைத்த சூரத்துல் ஃபாத்திஹா, சலவாத்து இதுக்கு கிடையாது. 24 முறை ஓதணும். பிறகு மீண்டும் சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு முறை கடைசியில் ஓதிரணும். தொடர்ந்து 41 நாட்கள். ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமையினுடைய மதியம் 12 மணி. அதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்தடுத்த நாட்களை தொடர்ந்து 12 மணிக்கு ஓத ஆரம்பிச்சிருவீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. தொடர்ந்து இதே மாதிரி ஓதணும். தொடர்ந்து 41 நாட்கள் இதை நிறைவு செய்த பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குள்ளாகவே அவருடைய ஹாஜத்தை பூர்த்தி செய்கிறான். இரண்டாவதாக, ஒருவர் மிகப்பெரிய அதிகாரிக்கு முன்பதாக செல்ல இருக்கிறார், அல்லது தன்னுடைய மேலதிகாரிக்கு முன்பதாக செல்ல இருக்கிறார், அல்லது ஒரு அதிகாரம் படைத்த ஒருவர் முன்பதாக செல்ல இருக்கிறார், ஒரு ஆட்சியாளர் முன்பதாக செல்ல இருக்கிறார். அவர் இவர் மீது கோபம் கொண்டிருக்கிறார், அல்லது அவர் தன் மீது கோபம் கொண்டு விடக்கூடாது என்று இவர் அஞ்சுகிறார். இப்படி எப்படி இருந்தாலும் சரி, அவர் கோபப்பட்டிருந்தாலும் சரி, அவர் வான் பண்றக்காண்டி அழைச்சிருக்கிறாரு, இவர் போறாரு. அச்சமயத்தில் முன்பின் ஒரு முறை சூரத்துல் ஃபாத்திஹா பிஸ்மில்லாஹுவோடு இந்த கலிமாத்துக்களை 21 முறை ஓத வேண்டும். இந்த கலிமாத்துக்களை 21 முறை ஓதணும். ஓதி அந்த அதிகாரியினுடைய உருவத்தை தனக்கு முன்பதாக கொண்டு வந்து அவர் மேல் ஊதி விடுவதாக ஊதி விட்டுட்டு கிளம்பணும். அல்லது அதை விட சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னால், ஓதிவிட்டு அந்த அதிகாரிக்கு முன்னாடி போனோன்னே லேசாக தெரியாமல் அப்படின்னு ஊதி விட்டுறணும். இந்த அப்படி நீங்கள் பயந்தீங்கன்னா முன்னாடியே அவருடைய உருவத்தை கொண்டு வந்து ஓதிக்கலாம். தாங்கள் அதிசயத்தை காண்பீர்கள் இன்ஷா அல்லாஹ். அவர் கோபப்பட மாட்டார். அவருடைய கோபம் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு வசீஃபா தான் இது. அவர் இலகுவாக நடந்து கொள்வார் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவதாக, ஒருவர் தன்னுடைய உள்ளம் வெளிச்சமாக வேண்டும் என்று எண்ணுகிறார், அவருடைய உள்ளம் தூய்மை பெற வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அவர் 41 நாட்கள் ஏதேனும் ஒரு தொழுகைக்கு பிறகு அல்லது தனிமையில் அமர்ந்து 41 தடவைகள் முன்பின் ஒரு முறை சூரத்துல் ஃபாத்திஹா பிஸ்மில்லாஹோடு ஓதி அவர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து வரணும். 41 நாட்களினுடைய நிறைவிற்குள்ளாக அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறான், அவருடைய உள்ளத்தை வெளிச்சமாக்குகிறான். நான்காவதாக, ஒருவருடைய துணை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என்று ஒருவர் எண்ணுகிறார். நல்ல விஷயம் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்றாங்க, அல்லது உடன் சேர்ந்து வாழ மறுக்கிறாங்க, அல்லது ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. எப்படியாக இருந்தாலும் சரி, நலவான ஒரு வாழ்க்கைக்காக இவர் நாடும் பொழுது அவர் ஒத்துழைக்க மறுக்கிறார். அப்போ அந்த சமயத்தில் தாங்கள் இதனை புதன்கிழமை இந்த அமலை செய்ய வேண்டும். புதன்கிழமையினுடைய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். புதன்கிழமையினுடைய லொஹருக்கு பிறகோ அல்லது லொஹாவினுடைய தொழுகைக்கு பிறகோ செய்வது சிறந்தது. ஆனால் எந்த நேரத்தில் வேணாலும் செய்து கொள்ளலாம். தாங்கள் குளிக்கணும், புதிய ஆடை உடுத்த வேண்டும், இந்த ஆடையில் நல்ல நறுமணம் பூசிக்கொள்ளணும். மேலும் உங்களுடைய சுற்றுச்சூழலும் நறுமணம் மிக்கதாக இருக்கணும். அந்த அமலை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு தடவையிலேயே மாற்றம் இன்ஷா அல்லாஹ் ஏற்பட்டுரும். ரொம்ப பெரிய சண்டையாக இருக்குது, அதாவது மிகப்பெரிய தடையாக இருக்குன்னா அதிகபட்சமாக 11 நாட்கள் தான் எடுக்கும் இந்த அமல். மேலும் அந்த சுற்றுச்சூழலுங்கிறது எப்படி, ஒரு ஊதுபத்தி பற்றி வைக்கலாம், அல்லது ஊது இருந்தால் ஊது தாராளமாக தாங்க பயன்படுத்தலாம், அல்லது சாம்பிராணி போடலாம். எப்படியாக இருந்தாலும் சுற்றுச்சூழலும் நறுமணம் மிக்கதாக இருக்கும்படியாக பார்த்து கொள்ளணும். கிபிலாவை நோக்கி அமர்ந்து முன் பின் சூரத்துல் ஃபாத்திஹா பிஸ்மில்லாஹோடு ஒரு முறை 121 முறை இந்த கலிமாத்துக்களை ஓதிக்கொள்ளணும். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். இந்த கலிமாத்துக்களை ஓதியவுடன் நீங்கள் ஓதுற நேரம் முழுக்க உங்களுடைய பார்ட்னருடைய சிந்தனை உங்களுக்கு இருக்கணும், அவங்க உங்கள் மேலே அன்பாகணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அதை ஃபுல்லாக ஓதணும். நீங்கள் ஓத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு முன்பதாக ஏதாவது ஒரு குடிக்கும் பானமோ, அது எதுவாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, எதுவாக ஒரு ஜூஸாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு குடிக்கும் பானமோ அல்லது ஏதாவது ஒரு உண்ணும் பொருளோ, அது ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, சோறாக எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க, அதில் ஊதி விடுங்கள். ஊதிவிட்ட பிறகு அதனை உங்களுடைய துணைக்கு நீங்கள் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் தாங்க ஆச்சரித்து பெறுவீங்க. ஒரே தடவையில் இன்ஷா அல்லாஹ் மாற்றம் ஏற்படும். ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா அதிகபட்சம் 11 நாள் தான். அதுக்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் அற்புதமான ஒற்றுமை ஏற்படும். எந்த அளவுக்கு இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அவங்க மேலே எந்த அளவுக்கு அன்பு வைத்திருந்தீங்களோ, நீங்கள் தான் அன்பு வைக்கக்கூடிய ஆசைக்காக இருந்தீங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை உங்கள் மீது அன்பு கொண்டவராக மாற்றுவான். இதற்கு பிறகு அல்லாஹ் பேரன்பு கொண்டவராக உங்கள் மீது மாற்றுவான். நீங்கள் எவ்வளவு அன்பு வைத்திருந்தீங்களோ அதை விட அதிகமாக அவர் உங்களை தேட ஆரம்பிப்பார். அவருடைய எண்ணம் முழுக்க நீங்கள் வியாபிப்பீர்கள் என்பதாக கூறப்படுகிறது. அற்புதமான வசீஃபா, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வசீஃபாவை வெறும் துணைக்கு மட்டும்தானா, உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் அதில் பயன்படுத்தலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு அவங்க உங்கள் மேலே பாசமாக இருக்காமல் இருக்கிறாங்க, தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் இந்த வசீஃபாவை தாங்கள் நலவிற்கு பயன்படுத்தணும். அதை அல்லாமல் வேற யாராவது ஒருத்தர் மீது கொண்ட அன்பு அது ஹலாலானதாக இல்லை, அது மார்க்கம் அனுமதித்ததாக இல்லை, அப்படி அனுமதி அளிக்காத ஒரு அன்புக்காக தாங்கள் இதை ஓதுனீங்கன்னு சொன்னால் இது ரஜாத்தாக வாய்ப்பு இருக்கிறது. ரஜாத்னா என்ன, அதனுடைய தன்மைகள் என்ன, இன்ஷால்லா வரக்கூடிய நாட்களை ஏதாவது ஒரு வீடியோ நான் இன்ஷால்லா சொல்கிறேன். ரஜாத்தினுடைய சுருக்கமானது என்னன்னு சொன்னால் அதற்கு எதிர்ப்புதமான ஒரு தன்மையை அது வெளிக்காட்ட ஆரம்பிக்கும். அன்புக்கு பதிலாக வெறுப்பு ஆரம்பித்திரும். அல்லாஹ் பாதுகாக்கும். ஐந்தாவதாக, ஒருவர் தன்னுடைய அபகரிக்கப்பட்ட சொத்தை மீட்க வேண்டும் என்று எண்ணுகிறார். ஒருத்தர் அபகரித்து வச்சிருக்கார் இவருடைய சொத்தை, இவர் மீட்க நினைக்கிறாருன்னு சொன்னால் 21 நாட்கள் இந்த கலிமாத்துக்களை தினசரி 5000 முறைகள் ஓதணும். இதை ஒருத்தரே ஓத வேணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற பல நபர்களும் சேர்ந்து ஒரு நாளைக்குள்ளாக 5000 முறைகளை நிறைவு செய்யலாம். இது ரொம்ப சின்ன கலிமாத்துக்கள் தான், ஒரு 2 வரி கலிமாத்துக்கள் தான், அதனால் பெரிய நேரம் எடுக்க போகிறதில்ல. அந்த 5000 முறைகளை தினசரி அவர் நிறைவு செய்த பிறகு, இப்போ ஒவ்வொருத்தரும் உதாரணத்துக்கு ஒவ்வொருத்தரும் 300 300 தடவை அல்லது ஒவ்வொருத்தரும் 500 500 தடவை ஓதுறாங்களா, அந்த 500 தடவை ஓதுவதற்கு முன்பதாக அவங்கவுங்க தஸ்பீல 500 தடவை ஓதுறதுக்கு ஃபர்ஸ்ட் முன்னாடி ஒரு சூரத்துல் ஃபாத்திஹா, கடைசியில் ஒரு சூரத்துல் ஃபாத்திஹா எல்லாரும் ஓதிக்கொள்ளணும் பிஸ்மில்லாஹோடு இணைத்து. மேலும் இந்த ஒவ்வொருவரும் ஒரு உதாரணத்துக்கு 500 500 தடவை ஓதி முடிக்கிறாங்க 10 பேருன்னு சொன்னால், அந்த 500 தடவைக்கு பிறகு ஒவ்வொருவரும் அதே தேவைக்காக துவா செய்து கொள்ளணும்.
இந்த 5000 முறைகள் நான் 500 ஓதி இருக்கிறேன், மொத்தமாக இந்த 5000 முறைகள் இவைகளுடைய பொருட்டை கொண்டு எங்களுடைய இந்த சொத்தை மீட்டிக் கொடுடா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி எல்லாட்டும் துவா செய்து கொள்ளணும். இவ்வாறாக 21 நாட்களை அவர் பூர்த்தி செய்வதற்கு முன்பதாக இன்ஷா அல்லாஹ் அபகரிக்கப்பட்ட அந்த சொத்து கிடைத்துவிடும். ஆறாவதாக இந்த கலிமாத்துக்களை தஸ்ஹீரு சலாத்தீனுக்காக ஓதலாம். அதாவது அதிகாரம் படைத்த மக்கள், உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், ஆட்சியாளர்கள் இவருடைய பெயர்ச்சியை கேட்க வேண்டும், இவருக்கு உற்றவர்களாக இருக்க வேண்டும், இவரின் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று இவர் ஒருவர் விரும்பினால் தாராளமாக இந்த கலிமாத்துக்களை ஓதலாம். ஆனால் நல்ல நோக்கத்தோடு இல்லை என்றால் இதிலும் ரஜாத்தாக வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே அது மாற்றமாக திரும்பி அன்பிற்கு பதிலாக வெறுப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதனுடைய முறையை தாங்க தெரிந்து கொள்ளுங்க. இந்த கலிமாத்துக்களை ஒரு வெள்ளி மோதிரத்தில் அவர் அச்சிட வேண்டும். ஒரு வெள்ளி மோதிரத்தினுடைய அந்த மேற்பரப்பில் இந்த கலிமாத்துக்கள் அச்சிடப்படணும். அச்சிடப்பட்டு தினசரி 41 முறை முன் பின் ஒரு முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை பிஸ்மில்லாஹோடு ஓதி 41 முறை இந்த கலிமாத்துக்களை நடுவில் ஓதி அந்த அச்சிடப்பட்ட வெள்ளி மோதிரத்தில் 3 முறை அவர் ஊத வேண்டும். ஊதி விடணும். 3 முறை ஊதி விட்டுறணும். ஊதிய பிறகு அதை வச்சிடணும், அதை அணியக்கூடாது. தொடர்ந்து 29 நாட்கள் இது அமலை தொடர்ந்து செய்யணும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். 29 நாட்களை தொடர்ந்து அவர் இவ்வாறு செய்த பிறகு அந்த மோதிரத்தை எடுத்து பிஸ்மில்லாஹ் என்று அவர் அணிந்து கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு அவர் எப்பேற்பட்ட உயரதிகாரி முன்பதாக சென்றாலும் சரி, செல்வச் சீமான்கள் அவருடைய பேச்சை கேட்பார்கள், உயர் அதிகாரிகள் அவருடைய பேச்சை கேட்பார்கள், பொதுமக்களும் அவருடைய பேச்சிற்கு கட்டுப்படுவார்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வெள்ளி மோதிரம் ஆண்களுக்கு ஒரு மிஸ்கால் அளவுக்கு தான் அதனுடைய அனுமதி இருக்குது. 4.86 கிராம்ஸ் இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு மட்டும் அவங்க பயன்படுத்திக்கணும். பெண்களுக்கு வெள்ளி தங்கம் என்று எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை, அவங்க விரும்பிய அளவுக்கு அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அவங்களுக்கு இந்த அளவை சுருக்கமாக எப்படி தெரிந்து கொள்றதுன்னா, அது பார்வையாக வெளியே தெரியும் அளவிற்காக ஒரு அழகு சாதனமாக அது தெரியக்கூடாது. நம்ம அணிஞ்சிருந்தோம்னு சொன்னால் அது நார்மலாக இருக்கணும், அது எப்படி தெரியக்கூடாது, ஒரு அழகு சாதனமாக அவரது பிம்பத்தை மேம்படுத்தி காட்டக்கூடியதாக ஆண்களுக்கு அந்த மோதிரம் இருக்கக்கூடாது. அது பரக்கத்தற்ற மோதிரமாக ஆயிரும். இதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த கலிமாத்துக்களை பார்த்துருவோம். ஸ்கிரீனில் வரும் பாருங்க. சுபஹானக லா இலாஹ இல்லா அன்த யா ரப்ப குல்ல ஷைஇன் வ வாரிஸஹு வ ராஸிகஹு வ ராஹிமஹு யா சுபஹானு. சுபஹானக லா இலாஹ இல்லா அன்த யா ரப்ப குல்ல ஷைஇன் வ வாரிஸஹு வ ராஸிகஹு வ ராஹிமஹு யா சுபஹானு. சுபஹானக லா இலாஹ இல்லா அன்த யா ரப்ப குல்ல ஷைஇன் வ வாரிஸஹு வ ராஸிகஹு வ ராஹிமஹு யா சுபஹானு. அர்த்தம் என்ன? சுபஹானக யா அல்லாஹ், பரிசுத்தமெல்லாம் உன்னையே சேரும். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வேறு இரட்சகன் கிடையாது. லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக்க, நம்ம நார்மலாக எல்லாத்துக்கும் தெரியும். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக்க இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அந்த சுபஹானக்க இதில் முன்னாடி வந்துடுது. லா இலாஹா இல்லா அந்த ரப்ப குல்ல ஷைஇன், அனைத்து வஸ்துக்களுடைய இரட்சகனே, வாரிசஹு, மேலும் அதனுடைய வாரிசே, கடைசியாக எல்லா பொருளுக்கும் சொந்தமானவன் யாரு? அல்லாஹ் தான். அதனுடைய வாரிசு அல்லாஹ் தான். நம்ம எல்லாரும் அதை விட்டுட்டு போயிடுவோம். இப்போ எல்லா பொருட்களினுடைய வாரிசு நீ தான். வராசிகஹு, மேலும் எல்லோருக்கும் ரிசுக்களிக்கக்கூடியவன் யாரு? அதுவும் நீ தான். வராஹிமஹு, மேலும் எல்லோருக்கும் கிருமியளிக்கக்கூடியவன் யாரு? நீ தான். யா சுபஹானு, பரிசுத்தமானவனே என்ற அற்புதமான கலிமாத்துக்கள் இவைகள். இந்த கலிமாத்துக்களை நம்ம அதிகமாக ஓதி வர இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிருபை செய்தருள் புரிவானாக. இது போன்று வரக்கூடிய நாட்களில் இன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த இஸ்மி ஆதமை பார்த்துருக்கோம். அவர்களிலிருந்து ஆரம்பித்து இன்ஷா அல்லாஹ் பல்வேறு நபிமார்களுடைய இஸ்முல் ஆலமை இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு இஸ்மை கொடுத்துருக்கிறான். அவைகள் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இபாதத்தை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து உதவி கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த புனிதமிக்க கலிமாவினுடைய பாதுகாப்பை அல்லாஹ் மேலிருந்தும் கீழிருந்தும் வலதிலிருந்தும் இடதிலிருந்தும் முன்பிருந்தும் பின்பிருந்தும் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர்பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. 5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது.
மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.